மகன் கலைப்பிரியன் இப்போ த்ரீ எடுத்து பொறியியலாளராக தெரிவு செய்யப்பட்டது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செயற்பாடாக இருக்குது.
கிளாஸ் நடக்கும்போதே ஒரு அப் டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் விளங்கி படிச்சிருவேன். ஸோ வீட்டை படிக்கிறன்றது ரொம்ப குறைவு. கடைசி
வீட்டு உள் பெயிண்ட் சிவட்டிலேயே எழுதி வச்சிருக்காரு ஐ ஆம் இன்ஜினியர்ன்ட்டு.
ஆ.
அதை கூட நாங்கள் இட்ட வரை அழிக்கல, அப்படியே தான் வச்சுருக்கிறோம். நாங்கள் அப்படி அழிக்கிறோம் இல்லை, அதை விட்டு அதை பிள்ளை அதை பார்த்தாத வரட்டும்.
அதுதான் சொன்னீங்களே. சொன்னீங்களே.
ஓ, கனவு நனவாகிட்டு தானே?
சுய மதிப்பீடு மாதிரி தன்னைத்தானே சொல்லுவார்.
தானே.
ஏன் இதில் குறைஞ்சேன்னு சொன்னால் அதை நான் சமயம் தேவாரம் பாடமாக்கலேன்னுவார்.
கெமிஸ்ட்ரியில் அந்த கலர்ஸ் பாடமாக்குறது கொஞ்சம் கஷ்டம்.
காலம் ஏன்னா எனக்கு தெரியும் பிள்ளை பிள்ளைண்ட ஏம் டாக்டருக்கு இல்லையன்னது எனக்கு தெரியும்.
சரி.
அப்போ பயோ படித்தா கட்டாயம் டாக்டராக வான்னு சொல்லி தான் எல்லா டேமும் இருக்கும். ஆனால்
நீங்கள் அவன் மூணு மத்தியாலம் படிக்கிறான், நாங்கள் நாலு மத்தியாலம் படிக்கணும் அப்படி இல்லாமல் எந்த அளவுக்கு விளங்குறீங்களோ அந்த அளவுக்கு படிங்க. உங்களுக்கு விளங்குறதுக்கு டைம் எடுக்கலாம், பயிற்சிக்கும் டைம் எடுக்கணும். ஆனால் அது அதை விட விளங்குறதுக்கு நீங்கள் அதிக டைம் எடுத்தீங்கன்னா உங்களோட பெறுபவர்களும் நல்லா வரும்.
மணித்தியால கணக்கில் படிக்கணுமென்று சொல்லி அவன் இல்லை. எனக்கும் அவனை தெரிஞ்சபடியே நானும் அதை கட்டாயப்படுத்துறதில்லை.
சின்ன வயசுலேருந்து மற்ற பாடங்களை விட மேத்ஸில் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஒரு தோல்வி தான் ஒரு வெற்றிக்கு முதல் படி. இப்போ பிள்ளைகள் தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதையே நாங்கள் வச்சு குத்தி காட்டி பேசி கொண்டு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு அடுத்த வழியை காட்டி விடணும்.
என் பேர் ஜெயனேஷ் கலப்பிரியன். நான் ஏஎல்ல த்ரீ ஏ சித்தி பெற்ற நான். நான் ஏஎல் வந்து ஹார்ட்லி காலேஜில் கல்வி பெற்ற நான். எனது S E T score two point two zero six six.
என்ன பாடம் படிச்சீங்க ஏ லெவலில்? மேக்ஸ் தானே?
ஏ லெவலில் ஃபிசிக்கல் சயின்ஸ் மேத்ஸ்.
ம். சரி, ஓகே. உங்களுக்கு இந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னே நம்பிக்கை இருந்ததா? வேறு மட்டும் எப்படி இருந்தது பார்க்கும்போது?
எனக்கு டூ ஏ வருமென்று கன்ஃபார்மாக இருந்தது.
ம்.
கெமிஸ்ட்ரி கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஓகே, அதுவும் வந்துட்டு நல்ல செட் ஸ்கோரோட வந்தது. ஓகே.
மற்றது இப்போ நீங்கள் ஸ்கூலில் இப்போ ஸ்டார்ட்ல இருந்தே இப்போ ஸ்காலர்ஷிப் ஓ லெவல் எல்லாம் என்ன மாதிரி உங்களோட ஸ்டடி வந்து இருந்தது, உங்க அங்கே படிச்ச நீங்கள் அதுகளை சொல்லுங்க.
நான் ஸ்காலர்ஷிப் அஞ்சாம் ஆண்டு வரை வெள்ளை மகளிர் மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்றேன் நான். அதுக்கு பிறகு இங்கே செகண்டரி இல்லைன்றபடியாக ஹார்ட்லி காலேஜில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஐந்தாம் ஆண்டுலேயும் ஒரு நல்ல பெறுபவர்களை தான் பெற்றேன் நான்.
ஆ, என்ன ஸ்காலர்ஷிப்பில் என்ன மார்க்ஸ்?
ஸ்காலர்ஷிப்பில் நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி ஐம்பது கட் அவுட், நூற்றி ஐம்பத்தெட்டு.
பாஸா? ஆ. O level?
O level nine
ஆ. என்ன எந்த ஸ்கூலில் படிச்சீங்க? அதுவும் ஹார்ட்லி காலேஜா?
Hartley college. அம்மா டீச்சிங், அப்பா எலக்ட்ரீஷியன், அக்கா வந்து ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் பயோ சயின்ஸில் தேர்ட் இயர் படிக்கிறாள். ஸோ என் வீட்டை எப்படி சப்போர்ட் இருந்தா என்ன படிங்கன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறேன் இல்லை. ஸோ எந்த போக்கிலேயே இப்போ விட்டாச்சு. சரி, அது எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்லல, அதான் ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா சில பிள்ளைகள் தன்னை வரல படிப்பினம், சில பேர் கொஞ்சம் சொன்னால் தான் படிப்பினம். ஆனால் சொல்ல சொல்கிறதுன்றது வேறு, ப்ரெஷர் பண்ணுறது வேறு. நீங்கள் ப்ரெஷர் பண்ணுறதாலே இந்த பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டவுன் ஆகுது. ஸோ exam நேரமும் அப்பா அம்மா என்னை கொண்டு போய் எக்ஸ் பைக்கில் கொண்டு போய் விட்டு விட்டது. அது கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாமல் போய் exam எழுதக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ
மற்றது நீங்கள் இப்போ டேர்ம் exam வழி ஏதாவது குறைஞ்சிருக்கீங்களா? இப்போ நார்மலாக படித்து கொண்டு போய் எங்கேயாவது குறைஞ்சி டவுன் ஆன சந்தர்ப்பங்கள் ஏதாவது இருந்திருக்கா?
ஓ நான் கூடுதலாக கடைசி இந்த ஃபைனல் exam முதல் exam வைக்கும்போது கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் பிசிக்ஸ் ஓகே, கெமிஸ்ட்ரியில் ஐம்பத்தஞ்சு ஐம்பது அப்படி தான் எடுத்தேன் நான். முதல் எனக்கு ஆர்கானிக்ன்ற ஒரு பாடம் இருக்குது கெமிஸ்ட்ரியில். அதில் முதல்ல அந்த பேரிடுகள் அது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. இப்போ இந்த அமைப்புகள் அப்போ இருந்து வரும். இப்போ வந்து நான் என்ன செய்தேன்டா, அதை ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணி படிக்க வலிக்கிற, ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக படிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ எனது நண்பர்கள் கூட வெளிவதான் நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக படிச்சீங்கன்னா உங்களால் நல்லா படிக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் எனது கல்வி முறையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நான் கிளாஸ் நடக்கும்போதே ஒரு அப் டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் விளங்கி படிச்சிருவேன். ஸோ வீட்டை படிக்கிறன்றது ரொம்ப குறைவு. கடைசி ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் தான் நண்பர்களுடன் குரூப் ஸ்டடி செய்து படித்தேன் நான். மற்றும்படி அதுக்கென்ன ஒரு ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் டைம் ஒதுக்கினாலே போதும், போதுமானது. அதிக டைம் தேவையில்லை எனக்கு.
மற்ற நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் என்ன மாதிரி இருந்தது வீட்டை படிக்கும்போது?
ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் தான். நான் படிக்கும்போது டெலிவிஷனோ ஒன்றும் போடுறே இல்லை.
போடுறதில்ல.
அது மற்றபடி இல்லாமல் நான் படிக்கும்போது தனியாக ஒரு ரூமில் போய் படிச்சிருவேன். ஸோ ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாமல். நான் படிக்கும்போது எனக்கு கடினமாக இருந்த பாடங்களை ஒரு குறிப்பெடுத்து அதன் ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுருந்தேன் நான். அதாவது ஏதாச்சும் உங்களுக்கு சினிமா பாட்டு பிடிக்குமெண்டா அதை ரெஃபரன்ஸ் வச்சு படிக்கணும். கெமிஸ்ட்ரியில் அந்த கலர்ஸ் பாடமாக்குறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஸோ அதுக்கும் இப்போ ஒரு சொற்கள் மாதிரியோ வசனங்கள் மாதிரியோ வைத்து படித்தேன் நான். ஆனால் இந்த முறை ஏஎல் பரீட்சை தோற்றவர்கள் எனது நண்பர்களுக்கு நான் கூற வலிக்கிறது என்னவென்றால், நீங்கள் அவன் மூன்று மத்தியாலம் படிக்கிறான், நாங்கள் நாலு மத்தியாலம் படிக்கணும் அப்படி இல்லாமல் எந்த அளவுக்கு விளங்குறீங்களோ அந்த அளவுக்கு படிங்க. உங்களுக்கு விளங்குறதுக்கு டைம் எடுக்கலாம், பயிற்சிக்கும் டைம் எடுக்கணும். ஆனால் அது அதே முறை விளங்குறதுக்கு நீங்கள் அதிக டைம் எடுத்தீங்கன்னா உங்களோட பெறுபவர்களும் நல்லா வரும்.
ஓகே. இந்த துறையை வந்து நீங்கள் ஏன் தெரிவு செஞ்சீங்க? இதில் என்ன விருப்பம் உங்களுக்கு அப்படி?
எனக்கு சின்ன வயசுலேருந்து மற்ற பாடங்களை விட மேத்ஸில் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே கூட இந்த வெப் டெவலப்மெண்ட் அப்படி இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த வேலைகள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என் ஆம்பிஷனாக சின்னதுலேருந்தே சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதை எடுத்து ஒரு நல்ல ஒரு வேலையை எடுக்கணுன்றது தான் இந்த சின்ன இதுலேருந்து எனது லட்சியம்.
சின்னதுலேருந்து மாறினதே இல்லையா? அதுதான் இல்லை.
இல்லை இல்லை சின்னதுலேருந்து
இப்போ நாங்கள் சில நேரம் டீச்சராக வரும், லோயராக வரும், மாறி மாறி சொல்லுவோம் தானே. இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒரு எம்பிசன் தான்
இல்லை. அப்படி சொல்ல போனால் நல்லா நல்லா சின்ன பிள்ளையா இருக்க போலீஸ் ஆகணுன்ற ஆசை, அது அந்த படங்களை பார்த்து இருந்தது.
பார்த்துட்டு
ஸோ அதுக்கு பிறகு கொஞ்சம் ஓரளவு மெச்சூரிட்டி வந்தால் பிறகு இன்ஜினியர் தான், அதுலேருந்து மாறி.
வந்தது.
பரீட்சை எழுதி சிறந்த பெறுபவர்களை பெறாத நண்பர்களுக்கு நான் சொல்ல வலிக்கிறது என்னவென்றால், உங்களோட வீட்டுக்காண்டி படிக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் திருப்பி படிங்க. இல்லாட்டி உங்களோட ஃபேஷன் என்னவோ நீங்கள் அதை கோத்ரூ பண்ணலாம். ஏன்னா அதுக்குரிய வயசு வந்துட்டு ஒரு பத்தொம்பது இருபது வயசு தாண்டிட்டு. ஸோ நீங்கள் உங்களோட வீட்டுக்காண்டி படிக்காமல் உங்களோட அம்பிஷன் என்னவோ அதுக்கிட்ட விரும்பி படிச்சீங்கன்னா இந்த பாடமும் ஈஸியாக இருக்கும். எங்களோட அம்மா வந்து டீச்சிங். ஸோ சின்னலேருந்து நம் பெருசாக கிளாஸ் வேறு ஒன்றும் போனதில்லை. இப்போ நான் ஓஎல் முடித்த ஏஎல் வரைக்கும் நிறைய பேர் சொன்னேன், அந்த பெரிய பெரிய டியூஷன் பேரை சொல்லி அங்கே போங்கன்னு சொன்னேன்.
சரி.
ஆனால் எனக்கு அங்கே போகிறதை விட இங்கே கொஞ்சம் பேராக இருந்தாலும் சார் கிட்ட விளங்கி டவுட் கேட்டு படிக்கலாம். ஸோ அது வழியாக நான் இங்கே வெ வெல்வெட்டித்துறையில் இருக்க விடாவுக்கு தான் போனான். அங்கேயும் எனக்கு சாராக்கள் நல்ல சப்போர்ட் தான். முதல்ல எந்த ஏதாச்சும் டவுட்டுனாலும் எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லி தெரியணும். ஸோ டியூஷன் முடிஞ்சினாலும் அந்த டைம் ஒதுக்கி எங்களுக்காண்டி சொல்லி தெரியணும். அவ்வாறு தான் ஸ்கூல்லேயும். அதை விட நான் பர்சனலாக ஃபிசிக்ஸுக்கு எனக்கு முதல்ல ஒரு மெக்கானிக்ஸ் ஓரளவு அந்த அளவாக புரியவில்லை. ஸோ ஃபிசிக்ஸுக்கு கோவலன் சார் என்ன ஒரு சார்கிட்ட போனான். ஸோ அவர் அவரால் தான் ஃபிசிக்ஸ் ஓரளவு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. பேசிக்லாம் கிளியர் பண்ணி விட்டவர். ஸோ நான் மற்ற எனது நண்பர்கள் சொல்ல வலிக்கிறது என்னென்னா, நீங்கள் ரெண்டு மூணு டியூஷன் போகணும், இவ்வளோ டியூஷன் போ அவன் அந்த டியூஷன் போனான், இங்கே போனால் தான் படிப்போம் அப்படின்னு இல்லாமல், நீங்கள் ஒரு டியூஷன் உங்களுக்கு விளங்கி படிக்கக்கூடிய மாதிரி இருந்தாலே அங்கே போய் நல்ல ஒரு கல்வியை பெறலாம். அவ்வாறே நீங்கள் ஒரு நல்ல சித்தியை பெறலாம் என்று நினைக்கிறேன்.
மற்றது இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, இப்போ நைட்டெல்லாம் சுற்றிட்டு வந்து ஃபன் பண்ணியும் படிச்சிருக்கீங்க. அந்த கூட நீங்கள் அந்த நிறைய கஷ்டப்பட்டு அப்படியாண்டு இல்லாமல் இருக்க அந்த விள விளங்கி படிச்சிருக்கீங்க தானே, அதையும் சொல்லுங்கள்.
ஓ
இப்போ நிறைய பேர் வந்து exam வருதுண்டா அம்மாக்கள் பிள்ளைகளை போட்டு அங்கே போகாத இங்கே போகாத படி படின்னு சொல்லி அப்படியான இதுகள் இருந்திருக்கா உங்களுக்கு?
எனக்கு அப்படி இல்லை. என் வீட்டை தெரியும், நான் எனக்குரிய டைம்னா வந்து படிச்சிடுவேன்.
படிச்சு
இப்போ அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாச்சும் படிச்சிடுவேன்.
படிச்சு
ஸோ எனக்கு வீட்டை அவ்வாறு என்ன சொன்னது இல்லை. என்ன நான் விளங்கிக் கொள்வேன் என்ற அளவுக்கு நம்பிக்கை. ஸோ முழு ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு ஃபுல்லாக இருந்தது.
ம்
மற்றபடி நீங்கள் என்ன ஏஎல் படிக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போகக்கூடாது, அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிடணும். சரி, அது ஒவ்வொருத்தர்கிட்ட கேரக்டர்ஸ்.
ம்
நீங்கள் அது உங்களால் அப்படி போய் படிக்க முடியும்னா நீங்கள் போய் என்ஜாய் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு உங்களோட மைண்டை ஃப்ரீயாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் நல்லா படித்து விளங்கி படிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
எனது மகன் கலைப்பிரியன் இப்போ த்ரீ எடுத்து பொறியியலாளராக தெரிவு செய்யப்பட்டது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செயற்பாடாக இருக்குது. அவன் இந்த படிப்பு ஒரு வித்தியாசமான ஒரு படிப்பு உண்டு. சின்ன வயதிலிருந்து சொன்னால் நெடுக புத்தகத்தோடையும் அப்படி இருக்க மாட்டான். ஒரு அஞ்சு நிமிஷம் புத்தகம் சொன்னால் ரெண்டு மணி நேரம் வெளியால் தான் நிற்பான்.
ம்
அப்படித்தான் இருப்பான். எல்லாத்தையும் ஒரே நேரத்துலேயே சின்னல எல்லா விஷயத்தையும் கேட்பான். ஒரு பாஸ் பேப்பர் செய்கிறேன்னு சொன்னால் ஒரு பேப்பர் செய்வான். பேந்துவாக வெளியில் ஓடி போய் நிற்பான், கம்ப்யூட்டரை பார்ப்பான், விளையாடுவான். அப்படித்தான் அவன்கிட்ட படிப்பு இருந்தது. அப்படி இருந்து ஸ்காலர்ஷிப்பில் நூற்றி ஐம்பத்தேழு கட் அவுட் எடுத்து வெள்ளமொழியில் தனி இவர் தான் ஒரு ஆள் அந்த நேரம் செலக்ட் பண்ணப்பட்டது.
பாஸ். என்ன விஷயம்னா, இந்த தம்பியோட சேர்ந்து வந்து இன்னொரு பிள்ளையும் வந்து ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணியிருக்கான். இந்த தம்பி மட்டும்தான் பாஸ் பண்ணேன்னு சொல்லி மாறி சொல்லிட்டாவா. அப்போ சரியான தகவலை கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயம் இந்த வாய்ஸை படிச்சுன்னா அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன்.
இப்போ இந்த அதுக்கு பிறகு எடுத்த திருப்பி எடுத்த கட் அவுட்டில் தான் மற்ற பிள்ளைகள் எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுக்கு பிறகு ஆறாம் ஆண்டு நாங்கள் ஹார்ட்லி கல்லூரியில் கொண்டே விட்டுருந்தாங்க. அங்கேயும் இயல்பாக படித்து கொண்டிருந்தவன் நாங்கள் பேப்பர் பார்க்க போய்க்கல, மார்க்ஸ் பார்க்க போய்க்கல, என்ன பாடத்தில் குறைவாக இருக்கிறாரோ நான் அதை வந்து சொல்லுவேன். ஏன் இதில் குறைய எடுத்துட்டீங்கன்னா அவர் தான் அந்த சுய மதிப்பீடு மாதிரி தன்னைத்தானே சொல்லுவார்.
தானே.
ஏன் இதில் குறைஞ்சேன்னு சொன்னால் அதை நான் சமயம் தேவாரம் பாடமாக்கலைன்னுவார். மேத்ஸில் ஏன் இந்த பாடத்தை விட்டுனீங்கன்னா அதை நான் வடிவாக கவனிக்கல. அப்போ தானே தன்னை சொல்லிக்கொண்டே இருப்பார். அதெல்லாம் நாங்கள் அவனை கட்டாயப்படுத்துறே இல்லை.
தன்னை வேலையை தானே செய்து கொண்டிருப்பான். படிப்புன்ற விதம் இந்த வளர வளரவும் படிப்புன்ற விதம் வித்தியாசமாக தான் போய்கொண்டிருந்தது.
ஓகே.
ஓஎல்ல இவங்களோட காலத்தில் கொரோனா வந்துட்டு அப்போ எல்லாம் சூமில் தான் நடந்தது.
ம்.
ஆனால் ஒரு நாளுமே சூமில் பங்கு பெற்றவே மாட்டான். அப்போ எல்லாரை விடையும் ப்ரெஷராக இருக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும். நான் கேட்பேனே, நீ பங்கு பெற்றிருப்ப டியூஷனில் விடாலேருந்து நான் கால் பண்ணுவினோம், இவர் சூம் கிளாஸில் பங்கு பெற்றதே இல்லையேன்னு.
ம். இல்ல.
அப்போ நான் அதை கட்டாயப்படுத்தல, கட்டாயமாக போய் பங்கு பெற்றேன்னு சொல்ல மாட்டேன். ஏன் நீ பங்கு பெற்றில்லைன்னு கேட்பேன், தன்னை பிடிக்கலையேன்னு சொல்லுவான். ஓகே, நானும் விட்டுருவேன். ஏன்னா அவன் விதம் எனக்கு தெரியும், அம்மாண்டபடியாக எனக்கு அது நல்லா விளங்கி கொள்ளும்.
ம். சரி. ம்.
இப்போ இந்த ஸ்கூலில் போனால் இந்த ஸ்கூலில் அப்போ இந்த கிளாஸ் டீச்சர் சொல்லுவார், அவன் ஓகே இல்லை, நீங்கள் அவனை கட்டாயப்படுத்தாதேங்க. அப்போ நான் பர்சனலாக போய் கேட்பேன். இப்போ இவரை எனக்கு தெரிஞ்சாலும் இப்போ நான் டீச்சரையும் போய் கேட்பேன்.
ம்.
சில அம்மாண்ட பார்வை ஒரு பக்கமாக இருக்கும், டீச்சர்ண்ட பார்வை ஒரு பக்கமாக இருக்கும்.
டீச்சர்ஸ்.
அப்போ போய் கேட்பேன். அவர் சொல்லுவார், இல்லை இல்லை அவன் சூம்ல பங்கு வேண்டாடி பரவாயில்ல, நீங்கள் விடுங்கோண்டு. அப்படி எந்த ஓயிலையும் படிக்கிற நேரம் சரியான குறைவு. எந்தவித பாஸ் பேப்பரை கூட நான் வாங்கியே கொடுக்குறேன், லேட்டாக செய்ய மாட்டான் பாஸ் பேப்பர் ஒன்றும். அப்போ அதெல்லாம் செலவில்லை எனக்கு. இவனை படிப்பிக்கிறாலே எனக்கு எந்த வித செலவுமே இல்லை, ஒரு பேப்பர் வாங்கி கொடுக்குற இல்லை, அது கொஞ்ச நேரம் தான் படிப்பான் இருக்கும்.
செலவும் இல்ல. ம். சரி.
அப்படி இருந்து ஓயிலையும் நைனே இருந்தது.
நைன்
அதுவும் எங்களுக்கு சரியான சந்தோஷம்.
சந்தோஷம்.
இவருக்கு அப்பாவும் சரியான சப்போர்ட். நாங்கள் இவருக்கு அடிச்சேன்றதே இல்லைன்னு தான் சொல்லலாம்.
இல்ல.
கூட என்னோட தான் சின்ன வயதில் அடி வாங்கியிருப்பார், அப்பாட்ட அப்படி இல்லை.
சரிங்க. சரி.
அப்படியே அப்பா சரியான சப்போர்ட்டாக இருந்தது. மற்ற ஹார்ட்லியில் வேறு எக்ஸாம்னு சொன்னால் நாங்கள் அது ரெண்டு பிள்ளையும் அப்படி தான். நாங்கள் எக்ஸாம்ண்டா அதில் ஏற்றி எங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருந்தாலும் அந்த டைம் பிள்ளைகளை ஏற்றி இறக்குவோம்.
சரி. ம்.
அப்படி இருந்தது. அப்போ ஏழில் படிப்பும் மணித்தியால கணக்கில் படிக்கணுமென்று சொல்லி அவன்கிட்ட இல்லை.
இல்ல.
எனக்கும் அவனை தெரிஞ்சபடியாக நானும் அதை கட்டாயப்படுத்துறதில்லை. இரவில் படிப்பான், ஏதாவது கொஞ்சம் நோட் பண்ணுவான். விடிய என்ன அஞ்சு மணிக்கு ஒழிப்பி விடுங்கன்னு சொல்லுவான். அதொன்று தான் நான் செய்கிற ஹெல்ப் உண்டு, ஒழிப்பி விடுவேன்.
சரி.
ஒழிப்பி விட்டால் அந்த இரவு தான் என்னத்தை விட்டனோ அதை விடிய இருக்க பார்ப்பான்.
பாப்போம்.
ஏன்னா அவனை விடியல தான் மனதில் பதிகிறது கூட.
படிங்க.
அப்போ விடியல என்பான். ஏஎல்ல கூட நான் பெருசாக செலவழிக்க இல்லை, பாஸ் பேப்பர் ஒன்றுமே வாங்கி கொடுக்குறேன் இல்லை.
<laughs>
மகள் முதல் படித்து அவளுக்கு வாங்கி கொடுக்குறேன்னா அப்போ அவன்ட புத்தகங்களை கூட நான் இவன் ஏஎல் படிப்பான்னு தெரிஞ்சாலும் நான் வேறு பிள்ளைகளுக்கே கொடுத்துட்டேன். அவனுக்கு வச்சு பிரியோசனம் இல்லைன்னு தெரியும் எனக்கு.
இல்ல. ம்.
அப்படி இருந்தது. ஏஎல்லையும். ஆனால் நான் சொல்லுவேன் டைமுக்கு ஒருக்கா செய்து பாருன்னு சொல்லுவேன்.
ம். அது.
மேக்ஸண்டா அந்த டைமுக்கு செய்து பாருன்னு. பேப்பர் ஏஎல் வந்த பிறகு நான் தான் ஸ்கூலில் பேப்பர் பார்க்க போவேன். போயிட்டு அங்கே எல்லாரும் எல்லா பிள்ளைக்கும் எந்த நேரமும் டீச்சர்ஸ் ஒவ்வொரு குறைய சொல்கிறதான் பிள்ளைகள குறையெல்லாம் சொல்லணும்.
ம்.
ஆனால் இவன்ட பேப்பர் பார்க்க போனால் அந்த சார் எனக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேன். நானாக தானே அதுக்குள்ள என்ன கிடக்குன்னு பார்த்து கொண்டு வருவேன்.
ஆ.
என்ன கேட்டால் ஓகேன்னு தான் சொல்லுவேன், நான் மற்றபடி ஒன்றும் சொல்ல மாட்டேனா. அப்போ அப்படி வந்தேன். ஆனால் நான் சொல்லுவேன் டைமுக்கு ப டைமை பாருன்னு சொல், டைமுக்கு செய்து பழகுன்னு சொல்லுவேன்.
ம்.
பட் எக்ஸாமுக்கு போய் ஏற்றி கொண்டு திரும்பி வரைக்கும் கேட்பேன் என்ன மாதிரி செய்தேன்னு. கேட்டால் தானே தனக்கு ரிசல்ட்ஸை போட்டு கொண்டு வருவான், இது வரும் இது வரும் அப்படின்னு சொல்லி அப்படி இருந்தது.
<laughs>
மற்றது ஏழில் ஏழில் கூட த்ரீயை வரமண்டு எனக்கு நல்ல நம்பிக்கை இருந்தது. என்னாலும் பேருந்து வந்து சொன்னேன் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தேன்னு சொல்லி. அப்போ என்னாலும் ஒரு டவுட் அந்த என்னாலும் எனக்கு மனதில் ஷுவராக இருக்குது அவன் த்ரீ எடுப்பான், இன்ஜினியரிங்ன்றது அவற்றை ஏமன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
சின்ன வயதில் நாங்கள் அந்த வீடு குடி புகுந்த நேரம் வீட்டு உள் பெயிண்ட் சிவர்லேயே எழுதி வச்சிருக்கிறோம் ஐ ஆம் இன்ஜினியர்ன்ட்டு.
ஆ.
அதை கூட நாங்கள் இட்ட வரை அழிக்கல, அப்படியே தான் வச்சிருக்கிறோம்.
இருக்கா இப்போ?
ஆ
இது இப்போ உங்களோட உங்களோட பிள்ளை வந்து பாஸ் ஆகி வந்து இன்ஜினியரிங் கிடைச்சிட்டு தானே?
ஆ
ஆனால் இப்போ சில சில பேர் வந்து ஒரு கொஞ்சம் மார்க்ஸால கொஞ்சம் இதால விட்டுருப்பாங்க தானே?
ஆ
அப்படியான பிள்ளைகளுக்கு அவங்களோட அம்மாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ சில பேர் பேசுவாங்க தானே?
என்ன ஆ முதலாவது நாங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியன்னு சொன்னால் அவைகளுக்கு என்ன பாடங்கள் தெரியுன்றதை விடணும் முடியும். எங்கட கட்டாயத்தில் பிள்ளை என்ன பாட தெரிவை விடக்கூடாது.
கூடாது.
இப்போ மகளெல்லாம் டீச்சர் ஆவரை தான் விரும்பினவா, எனக்கும் அதான் விருப்பம். நான் இல்லை கட்டாயமாக டாக்டர் ஆவான்னு சொல்ல பயோ படிச்சுட்டு டாக்டர் ஆவான்னு நான் சொல்லவே இல்லை ஒரு காலம்.
சரி.
ஏன்னா எனக்கு தெரியும் பிள்ளை பிள்ளைண்ட ஏம் டாக்டருக்கு இல்லையன்னது எனக்கு தெரியும்.
சரி.
அப்போ பயோ படித்தா கட்டாயம் டாக்டர் ஆவான்னு சொல்லி தான் எல்லா டேமும் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு எது விருப்பமோ அதைத்தான் செய்யணும்.
அதான்.
இப்போ குறைஞ்ச பிள்ளைகளுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது பிள்ளைகள் தாங்க விரும்பின பாடத்தை தெரிவு செய்யாதான் முதலாவது காரணம்.
சரி.
ஏஎல்ல வந்தால் பிள்ளை தான் விரும்பினதை தெரிவு செய்யணும்.
சரி.
சரி, அப்படி ஒரு தோல்வி தான் ஒரு வெற்றிக்கு முதல் படி. இப்போ பிள்ளைகள் தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதையே நாங்கள் வச்சு குத்தி காட்டி பேசி கொண்டு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு அடுத்த வழியை காட்டி விடணும். அப்போ பெற்றோர்களாகிய நாங்கள் பிள்ளைகள் ஒரு ஒன்றில் தோல்வி அடைஞ்சிட்டேன்னா தூக்கி விட வேண்டியதான் எங்களோட பொறுப்பு. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், அடுத்த அடுத்த வழியை காட்டணும். இதுதான் வாழ்க்கை, இதோட வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு சொல்லி இருக்கக்கூடாது. கணக்க வழிகள் இருக்குது, அந்த வழிகள் எல்லாம் காட்டி விட்டோம்னு சொன்னால் பிள்ளை பிள்ளையா இருக்கும், நாங்களும் சந்தோஷமா இருக்கலாம். வீடு குடி
என்ன இன்ஜினியர்?
ஜோப் அவட்ட ஜோப்
அது அப்படியே
அவருக்கு தெரியாது.
அவட்ட ஜோப் அவட்ட வயதுக்கு அந்த இது
ஆ.
ஜோப் பண்ணாவே இல்லை.
நான் இன்னுமே அதை அழிக்கல.
அது சின்ன வயசுல அப்படிதான்.
சின்ன வயது அவட்ட இங்கிலீஷ் அது
ஓகே. கலைப்பிரியன் தன்னை வேலை இன்ஜினியர்னு சொல்லி போட்டிருக்காரு.
வேலை இன்ஜினியர்.
என்ன இது என்னத்துல இருந்து இதுல ஒரு கன வருஷமா இருக்கு? என்ன எத்தனை வருஷமா இருக்கு?
எத்தனை வயசு? ஆறு அஞ்சாம் அப்படின்னா பத்து வயதுல எழுதுனது.
ஆ.
இப்ப பத்தொன்பது வயது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் ஆண்டு கூடி கூடினாங்க. பத்தாம் ஆண்டு
அண்டா நாங்களும் அதை ஒன்றும் பெயின் பண்ணி சில பிள்ளை பிள்ளைகளுக்கு இருக்கிறாண்டா அழிக்கிறது இல்லை.
ஆ அப்போ ஒரு அதுதானே.
நாங்க அப்படி அழிக்கிறோம் இல்லை, அதை விட்டு அது பிள்ளை அதை பார்த்தாத
அதுதான் சொன்னீங்களே
அழிக்காமலே வச்சு.
வரட்டும்.
சொன்னீங்களே.
ஓ, கனவு நினைவாகிட்டு தானே. சரி, ஓகே. ஆ கலைப்பிரியன் ஜாப் இன்ஜினியர்.
ஜாப் இன்ஜினியர் அறியாத பருவத்துல அவட்ட இது சொல்லுவேன்னா இப்போ வீடு போட்டு குடி வந்தோடனே நீ என்ன இதில் இருக்கிறேன்னு உடனே அழைச்சி பேசியிருக்கிறேன்.
அந்த டைமுக்கு அவற்றை அந்த வயசுக்கு அழைச்சிருவேன்.
நாங்கள் அதை செய்யலைன்னா அவர் அதை பார்த்தாத வரட்டுமே.
பாருங்க, மற்ற எல்லாம் க்ளீன் பண்ணி கிடக்கு, இதெல்லாம் இதை மட்டும் அப்படியே விட்டுருக்கேன்.
சரி, உங்களுக்கு ஆஸ்கர் வரலாம்.
ஆசையெல்லாம் அப்படியே பிள்ளைகளாம் அப்படியே நம்பிக்கை.
ம்.